மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறது கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி சுக்கர பகவான் மேஷ மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்திர இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தர் ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் கார்த்தாலை எட்டு இருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துல இருந்து ஒம்பது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாள்ல வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்க வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்றது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடைக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரி தினஸ்பிறக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகையும் ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்புருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்விரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்விரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்விரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிரையில் வ அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்விரை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும் இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலே ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து நேமு உங்களுடைய பேரண்ட்ஸு வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்றால் நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஏழரை சனியினுடைய பாத சனி நடக்கிறது கடைசி ரெண்டரை வருஷம் போயின்ட்டுருக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமும் போயிடுது ஆனால் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன்றதுனால பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான விஷயங்கள் நிலம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா நாலாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் தாயின் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தே வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்திலிருந்து அதாவது தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்குது அதாவது செவ்வாய் బుధన్ సుకరన్ మహు பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கிறது பெரிய ஏற்றம் நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏதோ உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமே இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளிவோர் வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்து திடீர்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்க்கையும் பாக்கியம் உண்டு பொதுவாக பார்த்தேன்னா இந்த வாரத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம் அந்த உங்களுடைய ராசியின் சத்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணி வருடம் இருக்கார் கேத்துவோட சம்மந்தம் இதன் மூலியமாக தந்தையினுடன ச சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்திலிருந்து குருவின் பார்வை படுறதுனால தொழில் அபிர அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்தேன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமாக நல்ல ஒரு இமேஜ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி மூணாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதி மாலையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு மூன்று மணி வரலும் மூன்று முனை முகால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் ஏழாம் தேதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஜாக்பாட் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண பஞ்சம் இருக்காது எது தொட்டாலும் நல்ல ஒரு ஏற்றம் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருபத்தெட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு ஏற்ற மணி வரலாம் இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தாலும் குரு சந்திர யோகம் இருந்து நல்ல ஒரு ஏற்றம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வலி வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா அதை தவிர அட்வொகேட்டாக இருக்கிறவங்க அதை தவிர சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர இந்த சுற்று அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க எண்ணெய் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பைரவரை போய் வணங்கிட்டு கால பைரவரை வணங்குவதன் மூலியமாக சனீஸ்வர பகவானுடைய அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர் அதனால் பைரவரின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் போகிறது விநாயகரை போய் வணங்குங்கோ சதுர்த்தியில் போய் விநாயகரை வணங்கிட்டு ஒம்போது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு தோப்புகரணம் ஒம்போது தரம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கோம் ಈ ವಂದ ಪ್ರಚನೆಗಳು ವರಕೂಡಿಯ ಪ್ರಚನೆಗಳು ಎಲ್ಲ ನಿಶ್ಚಯ ನಲ್ಲಬಕೂಡಿಯ ವಾಯ್ಪುಕ್ಕು ಲೋಕಾ ಸಮಸ್ತ ಅಸುಗಿನೋ ಪವಂತು ನನ್ರಿ ನಮಸ್ಕಾರ